Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.
முதல்ல இந்த கட்சியின் பேரே ரொம்ப தவறாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா Tamilaga Vettri Kazhagam எல்லாம் தனித்தனியாக இருக்குது. நீங்கள் அந்த சென்டென்ஸே கரெக்டாக ஃபார்ம் ஆகலை ஒன்று. இன்னொன்று, ஒரு பேர் வந்து அந்த கட்சியினுடைய லட்சியத்தை எப்படியாவது சொல்கிறதா இருக்கணும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஏதோ துண்டு துண்டாக இருக்க மாதிரி ஒரு கேட்டோடனே ஒரு பளிச்சுன்னு அடடா எப்பேற்பட்ட பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு தோணணும்ல, அது இல்லை. அதில் திடீர்னுலாம் அவர் எடுக்கலைங்க. நீண்ட காலமாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஆசை இருந்துச்சு. அதற்கான நல்ல தருணம் எதிர்பார்த்துட்டு காத்திருந்தார். கரெக்டாக அதற்கான சுச்சுவேஷன் அமைஞ்சதாக அவர் நினைக்கிறார். அது அமைஞ்சிருக்காங்கிறது வேற. ஒரு மாற்று அரசியலோட நீங்கள் வாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக பார்க்குற ஒரு அரசியல் வந்து கிட்டத்தட்ட எப்படி இருக்குது என்னங்கிறது புளிச்சு போச்சு. நீங்கள் என்னவா வரப்போகிறீங்கிற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. அவருடைய ஆரம்ப ஸ்டெப்பே வந்து அந்த எதிர்பார்ப்பை ஃபில்லப் பண்ணாமல் இருக்கேங்கிற வருத்தம் தான். இப்போ நாளைக்கு ஆட்சிக்கு வராருன்னு வைங்க விஜய், இப்போ இந்த இன்வெஸ்ட் பண்ண காசெல்லாம் எடுக்கணும்னு தோணும்ல,
ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா எடுக்கணும்னு தானே அவர்
தோணும்ல. அப்போ நீங்கள் அடிப்படையிலேயே ஒரு தவறான அரசியலை தானே கொண்டு வரீங்க. நீங்கள் நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஒரு மாவட்ட செயலாளரையும் கூப்பிட்டுங்க வா, எவ்வளோ செலவு பண்ணியிருக்க, யார் யாருக்கு என்னென்ன கொடுத்துருக்க, கணக்கை கொடு அப்படின்னு கேட்டு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களும் நியாயமாக இருப்பாங்க எதிர்காலத்தில். நீங்கள் அங்கே அடிப்படையிலேயே உங்களுக்கு ஒரு சிக்கல் வருது. இது எப்படி நம்ம வந்து சரின்னு சொல்ல முடியும்?
பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்களுடைய கேள்விகள் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். சில இடங்களில் அவர் கோவப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அரசியலுக்குள்ளே வரும்போது அதுக்கெல்லாம் எதிர்வினைகள் சந்திக்க அவர் தயாராகிட்டாரா?
நிச்சயமாக அவர் கோபப்படுவார். பேசிக்கலாக அவர் வந்து கோபக்காரர். அவர்கிட்ட நீங்கள் எல்லா கேள்விகளையும் கேட்டுற முடியாது. நடிகர்களை ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு பூ மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே சினிமா பத்திரிகையாளர்கள் கூட அவர்கள் மனம் கோணும்படியான கேள்விகள்லாம் கேட்க மாட்டாங்க. பட் அவங்க அரசியலுக்கு வரும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை கேட்பாங்க. அந்த நேரத்தில் அவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்களோ அது எதிர்காலத்துக்கு பெரிய குழியை தோண்டிக்கிட்டே இருக்கும். அப்படி தான் விஜயகாந்துக்கு பெரிய குழியை எங்கே தோண்டினா பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு செஞ்சுருக்கலாம்ல. இப்போ நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இப்போ விஜய் ஆதரவாளர்கள் ஒரு கோடி பேர் வாக்காளர்கள் இருக்காங்கன்னு வைங்க. இந்த ஒரு கோடி பேரும் யாருக்கு வாக்களிப்பாங்க? ஒரு அறிக்கையை அவர் கொடுக்குறாரு, நான் வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, அவங்கவுங்க விருப்பத்துக்கு வாக்களிச்சுக்கலான்னு சொன்னாருன்னா நீங்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிருமே. நீங்கள் ஓட்டு போடாமல் இருங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ இது என்ன ஒரு திரிசங்கு சொர்க்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு விஜய். மக்கள்கிட்ட நீங்கள் போய் சேரணும்னா நீங்கள் ஊர் ஊராக போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி எல்லாமே மாறிடுச்சு. நீங்கள் ஆன்லைனில் உட்காந்துட்டு யூடியூப்லேயே எல்லார்ட்டையும் பேசிடலாம். உங்கள் படம் சொல்கிற கருத்து இருக்குல்ல, அது பயங்கரமாக போய் ரீச் ஆகிடும். நீங்கள் ஒரு ஆயிரம் மேடை போட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த படத்தில் ஒரு சீனாக வச்சிங்கன்னா போதும், அது முடிஞ்சு போச்சு. சினிமாவை நான் வேண்டான்னு நினைக்கிறேன், தவிர்க்கிறேன் அப்படிங்கிறதே ஒருவேளை புரியாமல் அப்படி ஒரு முடிவெடுத்தாரான்னு தெரியல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் அவர்கள் எப்போதான் அரசியல் கட்சிக்குள்ளே வரப்போகிறாரு, எப்போ அதை அறிவிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. நேற்று அதற்கான அறிவிப்பு வந்துருச்சு. Tamilaga Vettri Kazhagam, அதன் மீதான நிறைய விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தைரியமான முடிவை திடீர்னு அவர் எடுத்ததற்கான காரணம் என்ன?
திடீர்னுலாம் அவர் எடுக்கலைங்க. அவர் நீண்ட காலமாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஆசை இருந்துச்சு. அதற்கான நல்ல தருணம் எதிர்பார்த்துட்டு காத்திருந்தார். கரெக்டாக அதற்கான சுச்சுவேஷன் அமைஞ்சதாக அவர் நினைக்கிறார். அது அமைஞ்சிருக்காங்கிறது வேற, அமைஞ்சதாக அவர் நினைக்கிறாரு. அதனால் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன்னா இந்திய குடிமகன் யாராக இருந்தாலும் அவர் அரசியலுக்கு வரலாம். ஸோ அதனால் அது ஒரு பக்கம். இன்னொன்று, இப்போ அரசியலுக்கு புதுசாக வந்திருக்கிற அவரை நியாயமாக நம்ம வரவேற்கணும், நிச்சயமாக வரவேற்றுவோம். நாம் சொல்ல வர்றது என்னென்னா, ஒரு மாற்று அரசியலோடு நீங்கள் வாங்க. ஏன்னா நம்ம ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக பார்க்குற ஒரு அரசியல் வந்து கிட்டத்தட்ட எப்படி இருக்குது என்னங்கிறது புளிச்சு போச்சு. ஸோ இதில் நீங்கள் புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணுறீங்களா, நீங்கள் என்னவா வரப்போகிறீங்கிற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. அவருடைய ஆரம்ப ஸ்டெப்பே வந்து அந்த எதிர்பார்ப்பை ஃபில்லப் பண்ணாமல் இருக்கேங்கிற வருத்தம் தான். நம்ம இப்போது நேற்றுலேருந்து ஒரு நாலஞ்சு சேனலில் உட்காந்து நம்ம பேசுகிறோம். பலருக்கும் ஒரு பெரிய எரிச்சலாக இருக்கும், என்னடா அவன் வந்திருக்கிறாரு உட்காந்து விமர்சனம் பண்ணுறாங்களே அப்படின்னு தோணும். நாம் வந்து அவர் வரக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிற விமர்சனம் இல்லை. உங்களை பட்டி பார்த்து சரி பண்ணிக்கிங்க, அது உங்கள் வெற்றிக்கு உதவுங்கிறதுக்கான விமர்சனம் தான். அதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லுவோம்.
இது எந்த விதத்தில் தவறான ஒரு அணுகுமுறையாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த கட்சியின் பேரே ரொம்ப தவறாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா Tamilaga Vettri Kazhagam எல்லாம் தனித்தனியாக இருக்குது. நீங்கள் அந்த சென்டென்ஸே கரெக்டாக ஃபார்ம் ஆகலை ஒன்று. இன்னொன்று, ஒரு பேர் வந்து அந்த கட்சியினுடைய லட்சியத்தை எப்படியாவது சொல்கிறதா இருக்கணும். ஸோ அதெல்லாம் இல்லாமல் ஏதோ துண்டு துண்டாக இருக்க மாதிரி ஒரு பா கேட்டோடனே ஒரு பளிச்சுன்னு அடடா எப்பேற்பட்ட பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு தோணணும்ல. அது இல்லை. அதில் அது அது பெரிய ஏமாற்றம் தான் அது.
தமிழகத்தினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய கழகமாக இருக்கும்னு நம்ம அதை எடுத்துக்கலாம்ல.
இல்லை, அது அவங்க நம்பிக்கை, அது வச்சுக்கலாம். பட்டு பொதுவாக பார்க்கும்பொழுது இப்போ ரசிகர்கள் வந்து நீங்கள் என்ன பேர் வச்சாலும் கொண்டாடுவாங்க. அது வந்து அந்த ஏரியாவுக்கு நம்ம போகக்கூடாது. ஆனால் பொதுவானவர்கள் பார்க்கும் பொழுது இது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது அது மட்டும் தவிர்த்திருக்கலாங்கிறது நம்ம அபிப்பிராயம்.
இந்த இடத்துல அவரோட ஸ்டேட்மெண்ட் மூணு பக்க ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக தான் நாங்கள் வரோம் அப்படிங்கிறாரு. அந்த அடிப்படை அரசியல் மாற்றம் அவர் முன்வைக்கிறது என்ன?
அதுவே ரொம்ப போலித்தனமானதாக நான் பார்க்குறேன். நீங்கள் அடிப்படை அரசியல் மாற்றத்தை நீங்கள் உருவாக்கலையே, உருவாக்காமல் வெறும் ஏட்டளவில் சொல்கிறதுல என்ன இருக்குது? உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் வெள்ள பணிகள்லாம் விஜய் மக்கள் இயக்கம் பார்த்தாங்க. பல ஊர்களில் சொந்த காசை போட்டு தான் அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. தலைமை வந்து யாருக்குமே பணம் கொடுக்கல. இப்போ கன்னியாகுமரி மாதிரி பகுதிகளில் நிஜமாகவே ரொம்ப பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர், துணைத் தலைவர் இவங்க எல்லாருமே பெரிய அளவு செலவு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட லட்சங்களில் செலவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் ரஜினிகிட்ட சோளிங்கர் ரவின்னு ஒருத்தர் இருந்தார்.
அவர் வந்து அஞ்சு கோடி ஆறு கோடி வரைக்கும் செலவு பண்ணியிருக்காரு. அவர் ரஜினி அரசியலுக்கு வருவாருன்னு. இப்போ கையை காமிச்சிட்டு போயிட்டார். பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. ஒரு தடவை கூப்பிட்டு கேட்டாரா, நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க ரவி, நிறைய செலவு பண்ணியிருக்கீங்க போல இருக்கே, நான் ஏதாவது தரணுமான்னு கேட்டாரா. ஐயோ தலைவரை நீங்கள் தர வேணான்ட்டு வந்துட்டார் அவர். அவரும் அமைதியாக இருந்துட்டார். ஸோ அப்படி வந்து தொண்டர்கள் செலவு பண்ணி ஒரு தலைமை வரக்கூடாது. அவன் தொண்டர் அப்புறம் வந்து அவன் நேர்மையாக இருக்க மாட்டான்ல. இப்போ நாளைக்கு ஆட்சிக்கு வராருன்னு வைங்க விஜய், இப்போ இந்த இன்வெஸ்ட் பண்ண காசெல்லாம் எடுக்கணும்னு தோணும்ல,
ஒரு ரூபா போட்டால் ரெண்டு ரூபா எடுக்கணும்னு தானே.
தோணும்ல. அப்போ நீங்கள் அடிப்படையிலேயே ஒரு தவறான அரசியலை தானே கொண்டு வரீங்க. நீங்கள் நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஒரு மாவட்ட செயலாளரையும் கூப்பிட்டுங்க வா, எவ்வளோ செலவு பண்ணியிருக்க, யார் யாருக்கு என்னென்ன கொடுத்துருக்க, கணக்கை கொடு அப்படின்னு கேட்டு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அவங்களும் நியாயமாக இருப்பாங்க எதிர்காலத்தில். நீங்கள் அங்கே அடிப்படையிலேயே உங்களுக்கு ஒரு சிக்கல் வருது. இது எப்படி நம்ம வந்து சரின்னு சொல்ல முடியும்? இது மாதிரி விஷயங்களை தான் நம்ம வந்து தவறுன்னு சொல்கிறோம்.
இந்த மாதிரி நீங்கள் சொன்னது போல் அடிப்படையிலே ஒரு தவறு நிகழுது அப்படிங்கிற பட்சத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பாரம்பரியமான சில விஷயங்களை தான் அவர் பின்பற்றிட்டு இருக்காரோ, பின்பற்ற போறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே.
நிச்சயமாக அப்படி தானே இருக்குது. அதில் எங்கேயாவது ஒரு மாற்றம் இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்களேன். ஒரு நீங்கள் அந்த அறிக்கையை படிச்சிங்கனாலே தெரியும், டெம்ப்ளட்டான வார்த்தைகள். நீங்கள் திமுக வந்து திமுகவோ அண்ணா திமுகவோ தேர்தல் அறிக்கை வெ வெளியிடும்போது கவனிச்சிங்கன்னா தெரியும், கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு ஒரு தவறாமல் ஒரு வாசகம் வரும். எத்தனை வருஷமாக பார்க்குறோம் நம்ம, எத்தனை தேர்தலாக பார்க்குறோம், என்ன பண்ணீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு? இப்போ இந்த மாதிரி டெம்ப்ளட்டாக சில வார்த்தைகள்லாம் இங்கே இருக்கும். சாதி மத பேதத்தை ஒழிப்போம், வறுமையை அகற்றுவோம், இப்படின்லாம் இருக்கும். ஆனால் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா, அவன் வீட்டு வறுமையை அகற்றிப்பான், வந்து எக்கச்சக்கமாக சம்பாரித்து சேர்த்து கார்கள் பங்களான்னு போவதை தவிர ஊழலற்ற ஒரு ஆட்சி அப்படிங்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப டெம்ப்ளட்டான வார்த்தைகள். நீங்கள் புதுசாக வாங்க, அடடா விஜய் இப்படி பண்ணிட்டாரே, அதான்டா விஜய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? அது அது மாதிரி வரலையேங்கிறது தான் நம்ம வருத்தம். நீங்கள் அப்படி யாராவது ஐடியா கேளுங்க, இப்போ என்னை கூப்பிடுங்க, நான் சொல்கிறேன், பல ஐடியாக்கள் இருக்குது, சொல்கிறேன், அதெல்லாம் செய்யுங்க, அடடான்னு இருக்கும் கேட்கும்போதே, இவ்வளவு பெரிய விஷயம் விஜய் பண்ணிட்டாரேன்னு இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன் நான்.
அவர் பின்னாடி தயார்படுத்துறதுக்கான ஒரு குழு வந்து ஆரம்பத்திலிருந்தே இயங்கிட்டு வருது. நீங்கள் கூட ஒரு இடத்துல சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த ஒரு சமயத்தில் இப்படி ஒரு அறிக்கை ஒன்று வெளியில் வருது, இல்லை அவருடைய கட்சி கொள்கைகள் கோட்பாடுகள் எல்லா விஷயத்திலையும் கண்டிப்பாக அந்த குழுவினுடைய அறிவுரைகள் இருக்கும் இல்லையா?
அதுதாங்க. இப்போ அந்த குழு வந்து புஸ்ஸி ஆனந்த் தலைமையிலான குழுவாக இருக்குது. நமக்கு அவர் மேலே பெரிய வருத்தம்லாம் கிடையாது. ஏன் தொடர்ந்து அங்கங்கே புஸ்ஸி ஆனந்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, ஒரு வழக்கமான அரசியலுக்குள்ளே விஜய் அவர் இழுத்துட்டு போகிறார், அதுதான் நமக்கு வருத்தமாக இருக்குது.
அவர் ஏற்கனவே இருந்த அரசியல் சூழலுக்கு இழுத்துக்கிட்டு போறார்.
ஆமாம், அவர் பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதியில் நின்னார், ஜெயிச்சார், அங்கே ஒரு அரசியல் பண்ணியிருப்பார்ல, அந்த அரசியல் ஸ்டைலே அப்படியே கொண்டு வர்றாரு விஜயை. விஜய்க்கு உள்ள பல புதுமையான சிந்தனைகள் இருக்கலாம். இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்லாம் அவர் நினைக்கலாம். அவர் நினைக்க விட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சரியாக இருக்கும். வழக்கமான ஒரு அரசியலுக்குள்ளே அவர் இவர் இழுத்துட்டு வர்றாரு. அதுதான் நமக்கு வந்து வருத்தமாக இருக்குது. இப்போ இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த அறிக்கைகள்லாம் வந்து எப்படி தயார் பண்ணாங்க, எல்லாமே புஸ்ஸி ஆனந்த் தயார் பண்ணது தான். இப்போ இந்த தலைப்பே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தலைப்பு புஸ்ஸி ஆனந்தும் அவருடைய நண்பர்களும் உட்காந்து எழுதியிருக்காங்க. எழுதி அதை வந்து விஜய் பார்வைக்கு அனுப்பி அதில் ஒரு டைட்டில் தான் அவர் செலக்ட் பண்ணியிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன், இந்த தலைப்பையே உங்கள் மாவட்ட செயலாளர்கள்லாம் கூப்பிட்டு ஒரு தலைப்பு முன்னாடி வைங்க, இதில் எதுப்பா நல்லா இருக்குது சொல்லுங்கள். சர்வாதிகாரமாக ஏன் முடிவு எடுக்கிறீங்க, அதையே ஜனநாயகமாக எடுங்களேன். அதில் பல பேர் பல கருத்தை சொல்லுவாங்க. அதில் வந்து ஒன்று இந்த இவ்வளோ நல்லா இருக்கா, இதுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கா, அப்போ இதை வைக்கலாமே அப்படின்னு நீங்கள் அவனுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுக்கும்போது அடடா தலைவர் வந்து எல்லாருக்கும் ஒரு மரியாதை கொடுக்குறாரு அப்படின்னு தோணும்ல. ஸோ இதெல்லாம் செஞ்சுருக்கலாமேங்கிறது தான்.
இந்த ஒரு இடத்துல நீங்கள் குறிப்பிட்டதுலேருந்து இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்ததாகவும் அதில் எடுக்கப்பட்ட முடிவு தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் கட்சியினுடைய பெயர் விவாதிக்கப்பட்டிருந்தா, நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்திருந்தா கண்டிப்பாக அது மீடியாவில் கசிஞ்சிருக்கும் இல்லையா? என்னதான் அவங்க கட்டுப்படுத்தி இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் அது கசிஞ்சிருக்கும். ஒருவேளை பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் கட்சியினுடைய பெயர் கூட சொல்லலையோ?
ஆமாம், அதுதானே உண்மை. இன்னும் பொதுக்குழு செயற்குழு நடந்ததே அவங்க பிரஸுக்கு சொல்லலை. எனக்கு தெரிந்து இப்படி ஒரு நடைமுறை எங்கேயுமே கிடையாது. ஜனநாயகத்தின் நான்கு தூண்களில் ஒன்று பத்திரிகை. இன்றைக்கி அரசியல் கட்சிகள் பத்திரிகைகளோடு இணைந்து தான் பணியாற்றணும். அண்ணாமலை வந்து பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு கண்ணாமண்ணான்னு திட்டினா கூட நாளைக்கு உங்கள் கருத்தை அவங்கள கூப்பிட்டு வச்சு தான் சொல்லணும். அப்போ தான் அது வந்து வெளியில் போகும். அப்போ நாலு செவத்துக்குள்ளே நீங்களே ஒரு முடிவெடுத்து நீங்களே வந்து அதை பதிவு பண்ணிக்கிட்டு வேறு வழி இல்லாமல் இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் கொண்டு வந்து வைக்கிறீங்க. ஏன்னா செயற்குழுவில் நீங்கள் வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதை வந்து த தேர்தல் ஆணையத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு முப்பது நாளுக்குள்ளே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் அந்த கட்சி பேரை பதிவு பண்ண முடியும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை வெளியில் சொல்கிறீங்க. இல்லைன்னா அந்த கட்சி பேரை கூட பதிவு பண்ணிவிட்டு வெளியில் சொல்லாமல் தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. ரெண்டு வருஷம் கழிச்சோ அல்லது ஒரு வருஷம் கழிச்சோ நீங்கள் அதை சொல்லுவீங்களோன்னு எனக்கு தோணுது.
ஆனால் அதை மீடியா எப்படியும் கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க.
தேர்தல் ஆணையத்துக்கு போயிட்டீங்கனாலே வெப்சைட்டில் போட்டுருவாங்க, அது ஈஸியாக வெளியில் கசிஞ்சிரும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு அடிப்படை சி சித்தாந்தம்னு இங்கே ஒன்று இருக்குது. எல்லா விஷயங்களையும் பத்திரிகையாளர்கள்ட்ட சொல்லணுங்கிறது ஒன்று இருக்குது. நீங்கள் பொதுக்குழு செயற்குழு விவகாரத்தையே சொல்லாமல் நீங்கள் ஒன்று செய்கிறீங்க. இது படத்தில் வர்ற ஒரு ஸ்டில்லை வெளியிடுறது அல்லது படத்தலைப்பு வெளியிடுறது மாதிரி ஒரு அரசியல் கட்சியை நீங்கள் டீல் பண்ணுறீங்க. அதை தான் நான் சொல்கிறேன். சினிமா வேறு, அரசியல் வேறு. நீங்கள் சினிமா மாதிரி அரசியலை டீல் பண்ண முடியாது.
எல்லாருக்கும் இருக்கக்கூடிய உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சாரி எல்லாருக்குமே உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி, ஒரு கோபம்னு கூட சொல்லலாம். ஏன் அவர் ப்ரெஸ் மீட் வச்சு இதை சொல்லலை? ஒரு ப்ரெஸ் மீட்டில் அனௌன்ஸ் பண்ணுறதுனால சரியானதாக இருக்கும். இவரும் ஒரு வேளை ட்விட்டரில் அரசியல் செய்கிறாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அதுதான் பாதுகாப்பான அரசியலாக இவங்களுக்கு இருக்குது. நீங்கள் என்ன கேட்காதீங்க, நான் சொல்கிறத கேட்டுட்டு போங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய சித்தாந்தமாக இருக்குது. பட் அது மாதிரி ரொம்ப காலம் தள்ள முடியாது. நீங்கள் ரஜினி பத்திரிகையாளர்களை எப்போவுமே சந்திக்க மாட்டார். ஆனாலும் நீங்கள் பொது இடங்களுக்கு போகும்போது அங்கே வளைச்சி பிடிச்சி கேட்குறாங்க கேள்வி. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு பதிலை சொல்லி தான் ஆகணும். இதே நிலைமை நாளைக்கு விஜய்க்கு வரும். அப்போ கேள்வி கேட்கும்போது நீங்கள் தப்பிச்சு போகவே முடியாது, அதை எப்படியும் தவிர்க்கவும் முடியாது. ஸோ எதிர்காலத்தில் விஜய் நிச்சயமாக அவர்களை சந்தித்து தான் ஆகணும். அப்போ என்ன நடக்குதுங்கிறத
அது எல்லாத்துக்குமே தயாராகிட்டாரா? ஏன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் பத்திரிகையாளர்களுடைய கேள்விகள் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். சில இடங்களில் அவர் கோவப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ திரைத்துறையை விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக இப்போது அரசியலுக்குள்ளே வரும்போது அதுக்கெல்லாம் எதிர்வினைகள் சந்திக்க அவர் தயாராகிட்டாரா?
நிச்சயமாக அவர் கோபப்படுவார். பேசிக்கலாக அவர் வந்து கோபக்காரர். அவர் அவர்கிட்ட நீங்கள் எல்லா கேள்விகளையும் கேட்டுற முடியாது. ஏன் நடிகர்கள் வந்து சில அரசியலுக்கு வரும்போது பிரச்சனை வருதுன்னா, நடிகர்களை ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு பூ மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே சினிமா பத்திரிகையாளர்கள் கூட அவர்கள் மனம் கோணும்படியான கேள்விகள்லாம் கேட்க மாட்டாங்க. அப்படி நீங்கள் ஒரு வேளை கேள்வி கேட்டிங்கன்னா அங்கேயே வந்து சார் வேண்டாம் சார்னு தடுத்து அப்படியே கூப்பிட்டு போயிடுவாங்க. இதுதான் எல்லா இடங்களிலும் நடக்கும். பட் அவங்க அரசியலுக்கு வரும்போது அப்படி எந்த கோட்பாடுகளும் இங்கே இருக்காது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கு சுர்ருன்னு ஏறும். அந்த நேரத்தில் அவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்களோ அது எதிர்காலத்துக்கு பெரிய குழியை தோண்டிக்கிட்டே இருக்கும். அப்படி தான் விஜயகாந்துக்கு பெரிய குழியை எங்கே தோண்டினாங்க, அடுத்து சீமானுக்கு தோண்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் அவர் எப்படி சமாளிக்க போகிறாருன்னு நமக்கு தெரியல. பட் அதற்கான பக்குவத்தை அவர் கொஞ்சம் வரவழைச்சிக்கிட்டாரோங்கிறது எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ முன்ன வந்து பெரிய அரசியல் குறித்த நாலேஜெல்லாம் அவருக்கு பெருசாக இருந்தது கிடையாது. ஆமாம் சார், அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திப்பில் நடக்கும் பொழுது அரசியல் கேள்விகள் சில கேட்கும் பொழுது அவர் கொஞ்சம் தடுமாறுவார். பட் இப்போ வந்து நிறைய புத்தகங்கள் படிக்கிறாரு. அம்பேத்கர், அண்ணா, பெரியார் இவங்க எல்லாமே அவர் உட்காந்து படிக்கிறாருலாம் நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் அவரை வந்து அரசியலுக்கு அவர் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ ஒருவேளை எதிர்காலத்தில் அப்படி ஒரு கேள்வி கேட்கும்பொழுது பதில் சொல்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ இந்த ரொம்ப ஏர்லியராக இப்போ இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி இவர் வந்து அறிவிச்சிட்டார் கட்சியை. இப்போ நாளைக்கு ஒரு முக்கியமான இஷ்யூ தமிழ்நாட்டிலேயோ அல்லது இந்தியாவிலேயோ நடக்கும்போது நீங்கள் அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு அறிக்கையாவது கொடுத்தாகணும். இவ்வளோ நாள் நீங்கள் அமைதியாக இருந்த மாதிரி இருக்க முடியாது. இந்த அறிக்கைகள் எப்போவுமே இன்னொருவரை காயப்படுத்தும். இப்போ நீங்கள் ஒன் சைடாக தான் ஒரு அறிக்கையை கொடுக்க முடியும். தவறு சரி ரெண்டு பக்கம் தான் நீங்கள் நிற்கணும். அப்போ நீங்கள் ஒரு அறிக்கை கொடுக்கும்போது அதற்கு அதற்கு அடுத்தடுத்து பதில் சொல்ல வேண்டிய கடமைகள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் இவ்வளவு ஏர்லியராக நீங்கள் அதை செஞ்சுருக்க வேண்டாம். இன்னொன்று, பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு செஞ்சுருக்கலாம்ல. இப்போ நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இப்போ விஜய் ஆதரவாளர்கள் ஒரு கோடி பேர் வாக்காளர்கள் இருக்காங்கன்னு வைங்க. இந்த ஒரு கோடி பேரும் யாருக்கு வாக்களிப்பாங்க? ஒரு அறிக்கையை அவர் கொடுக்குறாரு, நான் வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, அவங்கவுங்க விருப்பத்துக்கு வாக்களிச்சுக்கலான்னு சொன்னாருன்னா நீங்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிருமே. நீங்கள் ஓட்டு போடாமல் இருங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ இது என்ன ஒரு திரிசங்கு சொர்க்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்காரு விஜய். இந்த சங்கடங்களை அவர் தவிர்த்திருக்கணும் முதல்ல. இன்னொன்று, இந்த தேர்தல் நேரங்களில் அங்கங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், இப்போ விஜய் கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களை லோக்கலில் இருக்கிற கட்சிக்காரர்கள் வளைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ஏன்னா அவங்களுக்கு வந்து விஜயினுடைய ஒரு பெரிய ஆதரவு வேணுங்கிற ஒரு கட்டத்தில் அவங்க இருப்பாங்க. இவர் இப்போ நடுநிலைங்கிறதே இல்லை இப்போ இவர்கிட்ட. அந்தந்த தொகுதியில் அவங்கவுங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடந்துடும். பணத்தை வாங்கிட்டு ஒன்று பண்ணுவாங்க, அல்லது பணம் வாங்காமல் வேறு ஏதாவது ஒரு கட்டாயத்துக்காக பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு விஜய்க்கு ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் தான் அவர் தவிர்த்துருக்கணும். நிச்சயமாக இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இந்த விஷயத்தை அவர் அறிவித்து பண்ணியிருந்தால் சரியாக இருந்திருக்கும். ஏன் இவ்வளவு வேகமாக அதை செஞ்சாருங்கிறது தான் நமக்கு ஒரு குழப்பமாக இருக்குது.
இப்போது தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்தினுடைய, அதாவது முன்னாடி நான் வந்து கமிட் ஆன படத்துல இருந்து சாரி முன்னாடி நான் ஒரு படத்தில் கமிட் ஆகியிருக்கேன், அந்த படத்தெல்லாம் முடிச்சுட்டு நான் நேரடியாக மொத்தமாக முழு நேர அரசியல்வாதியாக உள்ளே வரப்போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான அறிவிப்பும் அந்த ஸ்டேட்மெண்ட்டில் இருக்குது. இவர் இப்போ அரசியலுக்குள்ளே வர்றது காரணமாக தன்னுடைய ரசிகர் பலத்தையும் இந்த ஒரு விஷயத்தில் இழ இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
இல்லை, ரசிகர் பலத்தை அவர் இழக்க மாட்டார். ஏன்னா அவருடைய பலமே அவங்க தானே. அவர் என்ன பண்ணாலும் அவங்க அதை வந்து ரசிக்கிறாங்க. இன்றைக்கி அரசியலுக்கு அவர் வந்ததை நேற்றெல்லாம் கொண்டாடி தீர்த்துட்டாங்க. நமக்கு சில குறைகள் அதில் இருக்குது, நம்ம சுட்டி காட்டுறோங்கிறதெல்லாம் தாண்டி ரசிகர்கள் அப்படி பார்க்குறாங்களான்னா இல்லை. அவங்க விஜய் என்ன பண்ணாலும் அதை கொண்டாடுவதற்கு தயாராக இருக்காங்க. அதனால் ரசிகர்களுடைய பலம் போயிருங்கிறத அவர் எந்த காலத்திலையும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, படங்களில் அவர் நடிக்காமல் இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நடிக்கலாமே, தொடர்ந்து நடிக்கலாமே. பவன் பவன் கல்யாண் வந்து ஆந்திராவில் க நடிச்சுட்டு தானே இருக்கார். தெலுங்கு படங்கள் நிறைய அவர் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஒரு பக்கம் அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கார். நாளைக்கு பதவிக்கு நீங்கள் வரீங்க, ஒரு முதலமைச்சராக வரீங்க அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் நடிக்காமல் இருக்கிறது தான் சரியாக இருக்கும்.
ஒருவேளை திரைப்படத்தில் நடிக்கிறதுனால தன்னுடைய அரசியல் பணி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கும், இதை வந்து விமர்சனமாக வச்சு நம்ம கட்சியை யாரும் ஒதுக்கிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட அவர் இருக்கலாம் இல்லையா?
இல்லை, அரசியல் பணி பாதிப்பதற்கு எனக்கு தெரிஞ்சு அப்படிலாம் உண்மை கிடையாது. ஏன்னா எம்ஜிஆர் வந்து முதலமைச்சரான பிறகும் ஒரு படத்தில் நடித்தார். அதனால் அந்த பணிகள் பாதிக்கப்படணும்னு கிடையாது. உங்களுக்கு அடுத்தடுத்து தளபதிகளை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து தான். அந்தந்த மாவட்டங்களை நீங்கள் பார்த்துக்குங்க, செய்திகளை எனக்கு கரெக்டாக கொடுங்க, உள்ள குழப்பம் இல்லாமல் பார்த்துக்குங்கிறது தான் ஒரு வரி செய்தி. இன்னொன்று, மக்கள்கிட்ட நீங்கள் போய் சேரணும்னா நீங்கள் ஊர் ஊராக போக வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி எல்லாமே மாறிடுச்சு. நீங்கள் ஆன்லைனில் உட்காந்துட்டு யூடியூப்லேயே எல்லார்ட்டையும் பேசிடலாம், யூடியூப்லேயே சாட் சாட் பண்ணிடலாம் நீங்கள் ட்விட்டரில். அதை தாண்டி உங்கள் படம் சொல்கிற கருத்து இருக்குல்ல, அது பயங்கரமாக போய் ரீச் ஆயிரும். நீங்கள் ஒரு ஆயிரம் மேடை போட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த படத்தில் ஒரு சீனாக வச்சிங்கன்னா போதும், அது முடிஞ்சு போச்சு. ஸோ அதனால் சினிமாவை நான் வேண்டான்னு நினைக்கிறேன், தவிர்க்கிறேன் அப்படிங்கிறதே ஒருவேளை புரியாமல் அப்படி ஒரு முடிவெடுத்தாரான்னு தெரியல எனக்கு.
இந்த ஒரு இடத்துல அவருடைய அந்த இறுதி படம்னு சொல்லப்படுற அந்த படத்தை இயக்க போகும் டைரக்டர் யாருன்றதுக்கான ஏதாவது க்ளூ இருக்கா?
இல்லை, அவர் நிறைய கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்காரு. கார்த்தி சுப்புராஜ் கூட ஒரு கதை சொன்னதாக சொல்கிறாரு. மற்றபடி ஒரு அரசியல் படம் அவர் பண்ணுறாரு அப்படின்னா அதற்கு தகுதியான இயக்குனர் கொஞ்சம் பேர் இங்கே இருக்காங்க. இப்போ முருகதாஸ் மாதிரி இயக்குனர் அவர் செலக்ட் பண்ணி ஒரு படத்தை கொடுத்தாருன்னா நிச்சயமாக அது வந்து ஒரு சிறப்பான படமாக அமையும். இல்லைன்னா அட்லி, அட்லியை கூட நீங்கள் கொண்டு வரலாம் உள்ளே. எனக்கு ஒரு அரசியல் படம் பண்ணி கொடுங்கன்னா ரொம்ப சரியாக, அதாவது அட்லியை பொறுத்தளவுக்கு தன் படத்தின் ஹீரோவை எப்படி ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொடுக்கணுங்கிற வரைக்கும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கிறவர். ஸோ அந்த மாதிரி இயக்குனர்களோடு அவர் ட்ராவல் பண்ணாருன்னா அவருடைய அரசியல் கரியருக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க குழந்தைங்களோட concentration, memory, creativity, communication skills, confidence இது எல்லாமே டெவலப் ஆகணுமா? அதுக்கு ரைட் பிளேஸ் பிரெயினோ பிரெயின்.